Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இந்த எபிசோடில் நம்ம மார்ச் மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு சில முக்கியமான எம்சிக்யூஸ் வந்து அஹ், பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம மார்ச் மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் ரிவைஸ் வந்து பண்ணியாச்சு, எல்லாம் அஹ், பார்த்தாச்சு. ஸோ இப்போது அந்த பார்த்த கேள்விகளிலிருந்து எம்சிக்யூஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களால் இந்த கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ண முடியுது அப்படிங்கிறத வந்து இப்போ ட்ரை பண்ணுங்கள். முதல் கேள்வி வந்து இன்னைக்கு போயிடலாம். Who has been appointed as the new SEBI governor? So புதிய செபி தலைவர். So Security Exchange Board of India, SEBI அப்படிங்கிற அமைப்பு இருக்குல்ல, இந்தியாவுடைய ஸ்டாக் மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்புக்கு பேர் தான் என்ன? செபி. ஓகே, ஸோ இந்த செபியோடைய புதிய தலைவர் யாரு? செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்ட் ஆஃப் இந்தியாவுடைய புதிய தலைவர் யார் அப்படிங்கிறதான் கேள்வி. So option A Nirmala Sitharaman, option A Nirmala Sitharaman, option B Raghuram Rajan, option C Tuhin Kanta Pandey, option D Madhubhai Buch. So இதில் யார் வந்து செபியோடைய புதிய தலைவர், செபியோடைய புதிய தலைவர் யார் அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா துஹின் காந்த பாண்டே. யார்? துஹின் காந்த பாண்டே அவர்களை தான் வந்து செபியோடைய தலைவராக நியமிச்சிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, Who has been appointed as the chairman of World Tamil Research Institute? உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் யார்? வேர்ல்டு தமிழ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்டோட தலைவர் யார் அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நிறுவனம். ஸோ இதோடைய தலைவர் ஆப்ஷன் பாருங்க. Option A R Balakrishnan, option B N Gopalaswami, option C M Rajendran, option D K Pandiarajan. So இதுக்கான சரியான விடை என்ன அப்படின்னா முன்னாள் ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள். யார்? ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களை தான் வந்து Tamil Research Institute, World Tamil Research Institute, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்துடைய தலைவராக ஆர் பாலகிருஷ்ணன் அவர்களை நியமிச்சிருக்காங்க. இவர் ரொம்ப முக்கியமான ஐஏஎஸ் ஆஃபீஸர். இவர் எக்கச்சக்கமான அகழாராய்ச்சி பற்றி, அதுக்கப்புறமா இ- சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறத பற்றினா எக்கச்சக்கமான புத்தகங்கள்லாம் எழுதியிருக்காரு. யார்? ஆர் பாலகிருஷ்ணன். ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? வேர்ல்டு தமிழ் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தலைவராக போட்டிருக்காங்க. அடுத்து, Since which year has National Science Day be celebrated in India? இந்தியாவில் தேசிய அறிவியல் தினம் எந்த ஆண்டிலிருந்து கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த நேஷ்னல் சயின்ஸ் டே இருக்கு இல்லையா, இது எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி. அப்போ பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி தான் வந்து நேஷ்னல் சயின்ஸ் டே வந்து அஹ், கொண்டாடுறாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் சி வி ராமன் இருக்கார் இல்லையா, இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தெட்டில் என்ன கண்டுபிடிச்சிருப்பார் அப்படின்னா ராமன் எஃபெக்ட், ராமன் விளைவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. இந்த விஷயத்துக்காக தான் இவருக்கு நோபல் பரிசும் வந்து வழங்கியிருப்பாங்க. இந்த கண்டுபிடிப்பு இந்த கண்டுபிடிப்பு இருக்குல்ல, இதை கண்டுபிடிச்ச அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான் நேஷனல் சயின்ஸ் டே வந்து கொண்டாடுறாங்க. ஸோ முதல் முதல்ல இந்த நேஷனல் சயின்ஸ் டே அப்படிங்கிறது எப்போ இருந்து கொண்டாடுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து இந்த நேஷனல் சயின்ஸ் டே, ஓகேங்களா, ச தேசிய அறிவியல் தினம் நேஷனல் சயின்ஸ் டே அப்படிங்கிறது எப்போ கொண்டாடுறாங்க, எப்போ இருந்து கொண்டாடுறாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டுலேருந்து ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதியை கொண்டாடுறாங்க. அடுத்து நாசா ஸ்பியரெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிஷன் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. என்ன மிஷன்? ஸ்பியரெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிஷன் வந்து நாசா லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த மிஷனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஆப்ஷன் ஏ பாருங்க, to study the sun's radiation, சூரியனின் கதிர்வீச்சை ஆய்வு செய்தல். Option B to map the distribution of galaxy, so கதிர்வீச்சு வரைபடம் அமைத்தல். டு எக்ஸ்ப்ளோர் ஆஸ்ட்ராய்ட் மைனிங், கோள் தோண்டலுக்கான ஆய்வு. To study the Mars atmosphere, செவ்வாய் கிரகத்தின் வளிமண்டலத்தை ஆய்வு செய்தல். ஸோ இதுக்கான சரியான விடை வந்து option B to map the distribution of galaxy, ஓகேங்களா. ஸோ கெலாக்சிஸ் இருக்கு இல்லையா, அண்டம் பாலண்டம், இந்த மாதிரி கெலாக்சிஸ் வந்து மேப் பண்ணுறதுக்காக தான் நாசா என்ன பண்ணுறாங்க, ஸ்பியரெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மிஷன். இந்த ஸ்பியரெக்ஸ் அப்படிங்கிறதுனா இது வந்து ஒரு தொலைநோக்கி, இது வந்து ஒரு டெலஸ்கோப். ஸோ இந்த மிஷன் எதுக்காக லான்ச் பண்ணுறாங்க? To map the distribution of galaxies. அடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இன்னொரு mission, what is the name of NASA's mission to map water on the moon? So நாசாவின் நீர், இந்த இந்த நீர் வரைபடம், நிலவின் நீர் வரைபடத்தை மேக் பண்ணுறதுக்காக நாசா அனுப்பின திட்டத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. What is the name of NASA's mission to map water on moon? So option A lunar water finder, என்னது lunar water finder. Option B moon ice explorer. Option C lunar trail blazer. Option D Apollo next gen. So NASA வந்து நிலவுல, ஸோ நாசா வந்து நிலவுல வாட்டர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக அனுப்புன மிஷனுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா option C lunar trail blazer. எனது லூனார் ட்ரையல் பிளேசர் அப்படிங்கிற இந்த ஒரு மிஷன் தான் நாசா என்ன பண்ணுறாங்க, நிலவுல வாட்டர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக இந்த லூனார் ட்ரையல் பிளேசர் அப்படிங்கிற இந்த மிஷனை தான் நாசா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்த கேள்வி, Jahani Khusro Sufi music festival is held in memory of which legendary figure? So Jahani Khusro Sufi விழா எந்த புகழ்பெற்றவரின் நினைவாக நடத்தப்படுகிறது அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜஹானி ஹுஸ்ரு அப்படி சூஃபி ஃபெஸ்டிவல், ஜஹானி ஹுஸ்ரு சூஃபி ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ரொம்ப முக்கியமான ஃபெஸ்டிவலை விசிட் வந்து பண்ணியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருடைய நினைவாக, எந்த சூஃபி துறவியோட நினைவாக நடத்தப்படுகிறது அப்படிங்கிறதான் கேள்வி. Option A Amir Khusrau, Option B Mirza Ghalib, so Mirza Ghalib, option C Bulleh Bulleh Shah, option D Rumi. So இதில் எந்த நபரின் நினைவாக, ஸோ யாரோட நினைவாக ஜஹானி ஹுஸ்ரு சூஃபி ஃபெஸ்டிவல் வந்து ஜஹானி ஹுஸ்ரு சூஃபி ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற இந்த ஃபெஸ்டிவல் நடத்தப்படுது அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ இது யாருடைய நினைவாக நடத்தப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிடிவல் இந்தியா. நீங்கள் வந்து இடைக்கால இந்தியாவில் வந்து படிச்சிருப்பீங்க. டெல்லி சுல்தானியில் படிக்கும்போது அமீர் ஹுஸ்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான சூஃபி துறவி. இவர் சூ துறவி மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து முக்கியமான போயட், நிறையா கவிதைகள் நிறைய புத்தகங்கள் வந்து எழுதுகிற நபர் தான் யார் அப்படின்னா அமீர் ஹுஸ்ரு அப்படிங்கிற இந்த ஒரு நபர். இவருடைய நினைவை என்ன பண்ணுறாங்க ஜஹானி ஹுஸ்ரு. ஏன்னா ஒரு சூஃபி இசைக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. அதனால் இவருடைய நினைவாக ஜஹானி ஹுஸ்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு சூஃபி இசை விழா வந்து கொண்டாடுறாங்க. யாருடைய இதில் அமீர் ஹுஸ்ருடைய பிறந்த நாளில் அமீர் ஹுஸ்ருடைய நினைவாக இது வந்து கொண்டாடுறாங்க. இந்த வருஷம் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த ஃபெஸ்டிவலில் பங்கேற்றிருக்காங்க. அமீர் ஹுஸ்ரு அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவின் கிளி, பேரட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற பட்டம் வந்து யார் கொடுத்துருப்பா அப்படின்னா பால்பன் வந்து இந்த பட்டத்தை கொடுத்துருப்பாரு. ஸோ அடுத்து what is the objective of NASA's Punch mission? So NASA வந்து பஞ்ச் அப்படிங்கிற ஒரு மிஷன் வந்து லான்ச் பண்ணாங்க. இந்த நாசாவுடைய பஞ்ச் மிஷனுடைய நோக்கம் என்ன? To explore the moon surface, to study the solar wind and coronal mass ejection, to investigate Mars atmosphere, to monitor asteroid. Okay, so NASA வந்து பஞ்ச் அப்படிங்கிற ஒரு மிஷன் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. என்னது? நாசா பஞ்ச் அப்படிங்கிற மிஷன் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த பஞ்ச் மிஷனுடைய நோக்கம் என்ன? நாசாவுடைய பஞ்ச் மிஷன் அப்படிங்கிற இந்த மிஷனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பாருங்க option B. So option B அப்படிங்கிறது தான் சரியான விடை. To study solar winds and coronal mass ejection. So இந்த ட்ரையல் பிளேஸ் நாசாவுடைய பஞ்ச் அப்படிங்கிற இந்த மிஷனோட நோக்கம் என்ன? To study the solar wind. So சூரியத்தில் ஏற்படக்கூடிய காற்றை ஐடென்டிஃபை பண்ணுறது, அதை வந்து ஆராயிறதான் to study the solar wind and coronal mass ejection அப்படிங்கிறதா இதுதான் வந்து சரியான விடை. என்ன மிஷன்? ஸோ நாசா வந்து முக்கியமான மூணு மிஷன் வந்து லான்ச் பண்ணுறாங்க இந்த மார்ச் மாதம் மட்டும். ஒன்று என்ன அப்படின்னா நாசாவுடைய ட்ரையல் பிளேசர் அப்படிங்கிற இந்த மிஷன் வந்து நிலவுக்கு, ஓகேங்களா, நிலவுக்கு ட்ரையல் பிளேசர் அப்படிங்கிற மிஷன். அதே மாதிரி பஞ்ச் அப்படிங்கிற மிஷன், பஞ்ச் அப்படிங்கிற மிஷன் வந்து லாஸாக எதுக்கு லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பஞ்ச் மிஷனும் வந்து சூரியனுக்கு. அடுத்து ஸ்பியரெக்ஸ் அப்படிங்கிற இந்த மிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலாக்ஸி, ஸோ கேலாக்சிஸாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக இந்த மிஷன் வந்து லான்ச் பண்ணாங்க. இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான மிஷன். அடுத்து who has been appointed as the first woman head of Chennai regional meteorological centre? Okay, so சென்னையோடைய regional meteorological centre இருக்கு இல்லையா, இதோடைய முதல் பெண் தலைவராக யார் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கா? Who has been appointed as the first woman head of Chennai meteorological centre? So சென்னையோடைய வானிலை ஆய்வு மையம் இருக்கு இல்லையா, இதோடைய முதல் பெண் தலைவராக யார் நியமிக்கப்பட்டிருக்கா? Option A Amudha, Option B Sulochana Patel, option C Bhavani Narain, option C Meenakshi Iyer. So யாரை சென்னை ரீஜனல் மெட்ராலஜிக்கல் சென்டருடைய முதல் தலைவராக, முதல் பெண் தலைவராக நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி முதல் பெண் தலைவர் இல்லை முதல் பெண் யாராச்சும் வராங்க அப்படின்னா அவங்கள பற்றி கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் கேள்வி கேட்பாங்க. ஸோ அப்போ இதுக்கான சரியான விடையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமுதா. யார்? ஸோ அமுதா அவர்கள். அமுதா அப்படிங்கிற இந்த ஒரு ஆஃபீஸர் தான். இவங்க வந்து முக்கியமாக எதில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னா மான்சூன் ப்ரிடிக்ஷனில் ஸ்பெஷலிஸ்டான அமுதா அவர்களை தான் என்ன அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, சென்னை ரீஜனல் மெட்ராலஜிக்கல் சென்டருடைய தலைவராக ஃபர்ஸ்ட் உமன் ஹெட்டாக அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து which training institute have been renamed in honour of Rajaditya Cholan? So நம்ம மத்திய அரசாங்கத்துடைய ஒரு முக்கியமான நிறுவனத்துடைய பேரை ராஜ ஆதித்ய சோழன் அப்படிங்கிற இவருடைய பேரில் மாற்றிருந்தாங்க. ராஜ ஆதித்ய சோழனுடைய பேரில் வந்து மத்திய அரசாங்கத்துடைய ஒரு முக்கியமான ட்ரைனிங் சென்டரை கொண்டு வந்திருந்தாங்க. அது என்ன training centre? So C I S F recruits training centre Arakkonam, N S G training centre Chennai, B S F academy Thekka Tekanpur, I T B P training centre Mussoorie. So இதில் எந்த சென்டருடைய பேரை ராஜாதித்ய சோழன் அப்படிங்கிற மாதிரி வந்து மாற்றிருந்தாங்க அப்படின்னா சிஐஎஸ்எஃப் ரெக்ரூட் ட்ரைனிங் சென்டர், அரக்கோணத்தில் இருக்கக்கூடிய சிஐஎஸ்எஃப் ட்ரைனிங் சென்டரோட பேரை தான் வந்து ராஜாதித்ய சோழன் அப்படிங்கிற மாதிரி வந்து மாற்றிருந்தாங்க. ஸோ அடுத்து what is the name of de addiction and rehabilitation centre inaugurated by C M M K Stalin? நம்மளுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் ஒரு முக்கியமான ஸோ சென்னையில் ஒரு முக்கியமான டி அடிக்ஷன் சென்டர், சென்னையில் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு இந்தியா தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தஞ்சு இடங்கள்ல de addiction centre. So de addiction centre அப்படிங்கிறது என்ன, இந்த இந்த போதைப் பொருட்கள் பழக்கத்தில் இருக்கவங்க இவங்க இவங்கள மாதிரியான நபர்கள்லாம் வந்து மறுபடியும் ரீ இது பண்ணுறதுக்காக மறுவாழ்வு கொடுக்குறதுக்காக அவரோட சென்டருக்கு பேர் தான் என்னன்னா டி அடிக்ஷன் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர். இந்த சென்டரோட பேர் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. Option A Udhayam, option B Kalangarai, option C Nalam, option D Jeevan. இந்த டி அடிக்ஷன் சென்டரோட பேர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி கலங்கரை. கலங்கரை அப்படிங்கிறதான் வந்து இந்த டி அடிக்ஷன் அண்ட் ரீஹாபிலிட்டேஷன் சென்டருடைய பேர். So what is the title of Nobel laureate Kailash Satyarthi's autobiography? So Nobel பரிசு பெற்ற கைலாஷ் சத்யார்த்தி இருக்கார் இல்லையா, இவருடைய நோபல் பரிசு பெற்ற கைலாஷ் சத்யார்த்தியுடைய புத்தகத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. So option A Flames of Freedom, option B Diyasalai, option C Child's Struggle, option D Journey of Hope. So Kailash Satyarthi அப்படிங்கிறவர் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நோபல் பரிசு, அமைதிக்காக நோபல் பரிசு வந்து வாங்கியிருப்பார். இவருடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக இவருக்கு வந்து நோபல் பரிசு பண்ணி கொடுத்துருக்காங்க, இவர் என்ன ஆக்டிவிஸ்ட் அப்படின்னா குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான உள்ள நபர். ஸோ குழந்தை தொழிலாளர்களுக்கு எதிரான நபர், யார் யாரெல்லாம் குழந்தை தொழிலாளர் முறை மூலமாக பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாமே மீட்டெடுத்து அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் யாருன்னா கைலாஷ் சத்யார்த்தி அவர்கள். ஸோ இப்போது கைலாஷ் சத்யார்த்தி அவர்கள் ஒரு சுயசரிதை வந்து எழுதியிருக்கார். அவரோட பேர் என்ன அப்படின்னா தியாசாலை. ஸோ தியாசாலை அப்படிங்கிறதா வந்து கைலாஷ் சத்யார்த்தியுடைய புக்கு. ஸோ அடுத்து what is the name of tri service special force exercise conducted by Indian Air Force at Jodhpur?
ஸோ ஜோத்பூரில் இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு முப்படை இராணுவ பயிற்சி, முப்படை சிறப்பு இராணுவ பயிற்சி வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த பயிற்சியுடைய பெயர் என்ன? Option A Vajra Prahar, option B Agni Warrior, option C Garuda Shakti, option D Desert Hunt. Okay, இந்த எக்ஸசைஸோட பேர் என்ன? Vajra Prahar, Agni Warrior, Vajra Prahar, Agni Warrior, Garuda Shakti, Desert Hunt. இந்த எக்ஸசைஸோட பேர் என்ன அப்படிங்கிறதா வந்து கேள்வி. இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் டி டெசர்ட் ஹண்ட் அப்படிங்கிறதா நம்ம ஏர்ஃபோர்ஸ் கண்டக்ட் பண்ண ட்ரைலேட்ரல் எக்ஸசைஸோட பெயரே. அடுத்து what is the objective of Shak Sakshit Sakshit Panchayat Netri Abhiyan? Sakshit Panchayat Netri Abhiyan அப்படிங்கிற இந்த திட்டம் வந்து நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் பஞ்சாயத் ராஜ், பஞ்சாயத் ராஜ் அமைச்சகம் வந்து இந்த ஒரு திட்டத்தை சாக்ஷித் பஞ்சாயத் நேத்ரி அபியான் அப்படிங்கிற திட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. இதோடைய நோக்கம் என்ன? Women empowerment in Panchayat Raj institution, strengthening rural infrastructure, promoting digital governance, enhancing self help group. So பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், கிராமப்புற உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல், டிஜிட்டல் ஆட்சி செயல்ப செயல்படுத்துவதை ஊக்குவித்தல், சுய உதவி குழுக்களை ஊக்குவித்தல். என்ன திட்டம்? சாக்ஷத் பஞ்சாயத் நேத்ரி அபியான். இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா option A women empowerment in Panchayat Raj institution. அது women empowerment in Panchayat Raj institution அப்படிங்கிறதா சாக்ஷம் பஞ்சாயத் நேத்ரி அபியான் அப்படிங்கிற இந்த திட்டத்துடைய நோக்கம். When is Jan Aushadhi Diwas celebrated? So Jan Aushadhi தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஜன் ஔஷதி தினம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நம்மளுடைய மத்திய அரசாங்கம் பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி பரியோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்து மூலியமா என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஜெனரிக் மருந்துகளை மிக குறைந்த விலையில விற்கிறாங்க. ஓகேங்களா? ஜெனரிக் மருந்துகளை மிக குறைந்த விலையில் என்ன திட்டம் மூலியமா ஜன் ஔஷதி தி பரியோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்து மூலியமா விற்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் ஏழாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் ஏழாம் தேதி என்ன கொண்டாடுறாங்க? ஜன் ஔஷதி திவாஸ். எனது ஜன் ஔஷதி திவாஸ் நம்முடைய மத்திய அரசாங்கம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அடுத்து what significant observation was made by Aditya L one solar ultraviolet imaging telescope? So Aditya L ஒனுடைய solar ultraviolet telescope, so suit அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டெலஸ்கோப் என்ன விஷயத்தை கண்டுபிடிச்சிச்சு அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. சோலார் கொரோனல் ஆக்டிவிட்டி, ஸோ சூரிய கொரோனாவின் அமைப்பு, அதே சூரிய கொரோனாவுடைய ஸ்ட்ரக்சர். அதுக்கடுத்து first image of solar flare kernel, சூரிய மின் வெடிப்பின் கரு முதல் படம் பதிவு செய்தது. சோலார் விண்ட் ஸ்பீட் வேரியேஷன், சூரிய காற்றின் வேக மாற்றம், மேக்னெட்டிக் ஃபீல்டு ஸ்ட்ரென்த் மெஷர்மெண்ட். ஓகேங்களா? மேக்னெட்டிக் ஃபீல்டு ஸ்ட்ரென்த் மெஷர்மெண்ட். இதில் எது வந்து சரியான விடை? ஆதித்யா எல் ஒன் என்ன விஷயத்தை வந்து பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஸோ இதுக்கான சரியான விடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா option B. Option B first image of solar flare coronal, solar flare coronal, first image of solar flare coronal அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை யார் பண்ணியிருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதித்யா எல் ஒன் வந்து பண்ணியிருந்தாங்க. அடுத்து where will Mobile World Congress twenty twenty five, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டுக்கான வேர்ல்டு மொபைல் காங்கிரஸ், மொபைல் உலக மாநாடு, வேர்ல்டு மொபைல் காங்கிரஸ் அப்படிங்கிறது எந்த இடத்துல நடைபெற்றுச்சு அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. So Barcelona, Dubai, New York, London. So Barcelona, Dubai, New York, London இதில் எந்த இடத்துல World Mobile Congress World Mobile Congress வந்து எந்த இடத்துல நடைபெற்றுச்சு அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. இது எங்கே நடைபெற்றுச்சு அப்படின்னா பார்சிலோனா. எங்கே? ஸோ பார்சிலோனால இந்த வேர்ல்டு மொபைல் வேர்ல்டு காங்கிரஸ் வந்து நடைபெற்றிருந்தது. ஓகே, அடுத்து which state won Ranji Trophy twenty twenty five, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ரஞ்சி டிராஃபி கோப்பையை யார் வெற்றி பெற்றார்? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டொமஸ்டிக் கிரிக்கெட். ரஞ்சி டிராஃபி அப்படிங்கிறது இந்தியாவுடைய ரொம்ப முக்கியமான ஒரு டொமஸ்டிக் கிரிக்கெட் தான் என்ன அப்படின்னா ரஞ்சி டிராஃபி. ஓகே, ஸோ இந்த ரஞ்சி டிராஃபியில் எந்த அணி வந்து வெற்றி பெற்றாங்க? Option A Tamil Nadu, option B Karnataka, option C Vidarbha, option D Kerala. So இதுக்கான சரியான விடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் சி விதர்பா. ஸோ விதர்பா தான் வந்து மகாராஷ்டிரா இருக்கக்கூடிய, மகாராஷ்டிரா ரெண்டு டீம் இருக்காங்க, ஒன்று மும்பை டீம், இன்னொன்று வந்து Vidarbha team. So Vidarbha team தான் வந்து இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ரஞ்சி கோப்பை போட்டியை வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து which two location have been selected for cheetah reintroduction after Kuno National Park? So இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் சீதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்ட ப்ராஜெக்ட் சீதாவுக்கு கீழே என்ன பண்ணுறாங்கன்னா குனு நேஷனல் பார்க் அப்படிங்கிற இந்த ஒரு தேசிய பூங்காவில் சிறுத்தைகள், இந்த குனு நேஷனல் பார்க்கில் என்ன பண்ணுறாங்க, சிறுத்தைகளை ஆப்பிரிக்க நாடுகளான நமீபியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து கொண்டு வந்து சிறுத்தைகளை வந்து இங்கே வ வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த சிறுத்தைகள் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா குனு நேஷனல் பார்க்கில் மத்திய பிரதேச இருக்கக்கூடிய குனு தேசிய பூங்காவிலேருந்து இன்னும் ரெண்டு தேசிய பூங்காவுக்கு மாற்ற போகிறாங்க. அந்த தேசிய பூங்காவோட பேர் என்ன அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து க Kaziranga Sundarban, option B Satpura Nanda Devi, option C Jim Corbett Ranthambore, option D Banni Grassland Gandhi Sagar sanctuary. So இதோடைய சரியான விடையை பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி எனது பனி கிராஸ்லேண்ட் அண்ட் காந்தி சாஞ்சுரி. இந்த பனி கிராஸ்லேண்ட் அப்படிங்கிறது குஜராத்தில், அதே மாதிரி காந்தி சாகர் அப்படிங்கிறது மத்திய பிரதேசத்தில் இருக்குது. இந்த ரெண்டு சரணாலயங்களுக்கும் என்ன பண்ண போகிறாங்க, குனு நேஷனல் பார்க்லேருந்து மாற்ற போகிறாங்க. அடுத்து which country has officially declared English as the official language through an executive order? So எந்த நாடு ஆணை மூலமாக ஆங்கில ஆங்கிலத்தை அதிகாரப்பூர்வமாக மொழியாக அறிவித்தது? இப்போ ரீசெண்டாக ஒரு நாடு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இங்கிலீஷை அவங்களுடைய அஃபீஷியல் லாங்குவேஜாக கொண்டு வந்திருக்காங்க. அது எந்த நாடு? இந்த இந்த கேள்வி வந்து எக்கச்சக்கமான எக்ஸாம்ஸில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிடிஎஸ் எக்ஸாம், என்டிஏ எக்ஸாம் நடந்துச்சு. அந்த எக்ஸாம்ஸில் இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. Option A Canada, option B United Kingdom, option C United States, option D Australia. So option A Canada, option B United Kingdom, option C United States, option D Australia. So இதுக்கான சரியான விடை பார்த்தீங்க அப்படின்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்கா இருக்காங்க இல்லையா, அமெரிக்கா தான் அவங்களுடைய அஃபீஷியல் லாங்குவேஜாக ஆங்கிலத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுவரை அமெரிக்காவுக்கு அஃபீஷியல் லாங்குவேஜ் இருந்ததே கிடையாது. ஓகே, என்ன தான் அங்கே இங்கிலீஷ் பயன்படுத்தினாலும் அமெரிக்காவுக்கு அஃபீஷியல் லாங்குவேஜ் இருந்ததே கிடையாது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமெரிக்கா வந்து அவங்களுடைய அஃபீஷியல் லாங்குவேஜாக ஆங்கிலத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து What status was recently granted to I R F C and I R C T C by Government of India? So Government of India வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான ரயில்வே கம்பெனி, ரயில்வேயுடைய பொதுத்துறை நிறுவனமாக இருக்கக்கூடிய ஐஆர்எஃப்சிக்கும் ஐஆர்சிடிசி, ஐஆர்எஃப்சி ஐஆர்சிடிசி ரெண்டுக்கும் ஒரு பர்டிகுலர் டேக் வந்து கொடுத்தாங்க, ஒரு பர்டிகுலர் ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்தாங்க. ஓகேங்களா? அந்த மகாரத்னா, நவரத்னா, மினி ரத்னா இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த ஐஆர்எஃப்சிக்கும் ஐஆர்சிடிசிக்கும் ரெண்டு ரெண்டு அமைப்புகளுக்கும் ஒரு முக்கியமான டேக் வந்து கொடுத்தாங்க. அது என்ன அப்படிங்கிறது option A Maharatna, option B Navratna, option C Miniratna, option D blue chip. So இதுக்கான சரியான விடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் பி நவரத்னா. இதுக்கு முன்னாடி இந்த இரண்டு கம்பெனிகளும் நவரத்னா கேட்டகரி, மினி ரத்னா கேட்டகரியில் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்க, அதிலிருந்து மூவ் பண்ணி நவரத்னா கேட்டகரிக்கு இது ரெண்டையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நவரத்னால இது ஐஆர்எஃப்சியும் ஐஆர்சிடிசி ரெண்டையும் வந்து நவரத்னா அப்படிங்கிற கேட்டகரியில் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து who has been re-elected as the chairman of Bar Council for seventh consecutive time? So தொடர்ந்து ஏழாவது முறையாக இந்தியா வழக்கறிஞர் குழுவின் தலை தலைவராக யார் வந்து பொறுப்பேற்றார்? So Bar Council of India இருக்கு இல்லையா, பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய தலைவராக யார் பொது பொறுப்பேற்றிருக்கா? Option A Abhishek Manu Singhvi, option B Manan Kumar Mishra, option C Kapil Sibal, option D Arun Jaitley. So இதில் யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Bar Council of India, Bar Council of India B C A இருக்கு இல்லையா, பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய தலைவராக யார் வந்து வந்திருக்கா அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. இந்த நபர் தான் வந்து தொடர்ந்து ஏழாவது முறையாக பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய தலைவராக வந்திருக்காரு. ஸோ இதுக்கான சரியான வந்து பார்த்தீங்க அப்படின்னா option option B option B Manan Kumar Mishra. So Manan Kumar Mishra அவர் வந்து பிஜேபியோட எம் எம்எல்ஏ. ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன வந்திருக்காரு, மனகுமார் மிஸ்ரா அவர்கள் தான் வந்து சாரி எம்பி, ராஜ்யசபா எம்பி தான் வந்து மனகுமார் மிஸ்ரா. மனகுமார் மிஸ்ரா அவர் தான் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய ஏழாவது தொடர்ந்து ஏழாவது முறையாக சேர்மனாக வந்திருக்காங்க. அடுத்து வேர்ல்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சமிட் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாஸ் ஆர்கனைஸ்டு பை. ஸோ எந்த அமைப்பு வந்து World Sustainable Summit world World Sustainable Development Summit அப்படிங்கிற இந்த சமிட்டை எந்த அமைப்பு நடத்துனாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. Option A TERI, option B U N D P, option C NITI Aayog, option D Greenpeace. So எந்த நிறுவனம் வந்து இந்த ஒரு இதை ஸோ யார் வேர்ல்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சமிட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வேர்ல்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சமிட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற இந்த சமிட்டை எந்த நிறுவனம் நடத்துனாங்க? ஸோ இதுக்கான சரியான விடை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ. ஸோ டெரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்குது. இது யாருக்கு கீழே வர்றாங்க அப்படின்னா இவங்க வந்து டாடா குரூப்ஸ்க்கு கீழே வரக்கூடிய ஒரு நிறுவனம் தான் வந்து டெரி. இவங்க தான் வேர்ல்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சமிட்டை நடத்தி வச்சிருக்காங்க. அடுத்து போல்கார்டு த்ரீ. ஸோ ரீசெண்டாக நியூஸில் போல்கார்டு த்ரீ அப்படிங்கிற இந்த வார்த்தையை வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த போல்கார்டு த்ரீ அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படிங்கிறது கேள்வி. Option A renewable energy, option B cotton farming, option C artificial intelligence, option D pharmaceutical. So இது வந்து எதை குறிக்குது அப்படின்னா இது வந்து ஒரு காட்டன் வெரைட்டி. இப்போ இந்த பிடி காட்டன் இருக்கு இல்லையா, பிடி காட்டனுடைய அட்வான்ஸ்டு பிடி காட்டன் தான் என்னன்னா போல்கார்டு த்ரீ அப்படிங்கிற இந்த ஒரு காட்டன். ஓகே, ஸோ அடுத்து Mission three hundred aims to Provide electricity to which region? So mission three hundred அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷன் மூலியமா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்ரிக்காவில் ஒரு பர்டிகுலர் ரீஜனில் முந்நூறு முந்நூறு த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் முந்நூறு மில்லியன் குடும்பங்களுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா எலக்ட்ரிசிட்டி வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த இனிஷியேட்டிவ் அப்படிங்கிறது எந்த இடத்துல பண்ணுறாங்கன்னா சப் சஹாரா ஆஃப்ரிக்கா, இங்கே சப் சஹாரா ஆஃப்ரிக்காவில் பண்ணுறாங்க. அடுத்து which P S U launch the mobile safety app Aran? Aran அப்படின்னு சொல்லக்கூடிய மொபைல் சேஃப்டி ஆப்பை எந்த அமைப்பு, ஸோ அரண் அப்படின்னு சொல்லக்கூடிய மொபைல் சேஃப்டி ஆப்பை யார் பண்ணா, எந்த அமைப்பு பண்ணாங்க அப்படிங்கிறதான் வந்து கேள்வி. ஸோ அரண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மொபைல் சேஃப்டி ஆப்பை யார் பண்ணியிருக்கா அப்படின்னா என்எல்சி இந்தியா. என்எல்சி இருக்காங்க இல்லையா, என்எல்சி தான் என்ன பண்ணுறாங்க, அரண் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இந்த மொபைல் ஆப்பை, அரண் அப்படின்னு சொல்லக்கூடிய மொபைல் ஆப்பை யார் பண்ணியிருக்கா, என்எல்சி இந்தியா தான் இந்த மொபைல் ஆப்பை லான்ச் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து who were the recipient of Kalaignar Ezhugol award for twenty twenty three? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான கலைஞர் எழுதுகோள் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு? Option A Nakkheeran Gopal Sugitha Sarangi, option B Jeyamohan Perumal Murugan, option C S Ramakrishnan and Charu Nivedita, option D Ashokamitran K Ki Rajanarayanan. So இதில் யாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் எழுதுகோள் விருது, கலைஞர் எழுதுகோள் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அஞ்சாம் ஆண்டுக்கு யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நக்கீரன் கோபாலுக்கும் சுகிதா சாரங்கி இந்த ரெண்டு பேர்த்துக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. So how much is the cash prize for Kalai Kalaiselvam award? So Kalai Sel Kalaiselvam award அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு வந்து இந்த கலைகள், முக்கியமான கலைகள் பண்ணக்கூடியவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு எவ்வளோ வந்து ப்ரைஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. இதுக்கான ஆன்சர் வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. So which union territory which union territory signed M O U with Inland Waterway Authority of India for river cruise tourism? ஆற்று கப்பல் ஆற்று கப்பல் சுற்றுலாவிற்காக இன் ஐடபிள்யூஏஐ உடன் உடன் எந்த அம எந்த யூனியன் டெரிட்டரி வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க? Option A Jammu and Kashmir, option B Ladakh, option C Puducherry, option D Andaman and Nicobar. யார் கூட? I A W A I A W A Inland Waterway Authority of India, Inland Waterway Authority of India அப்படிங்கிற இந்த அமைப்பு கூட யார் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்கா அப்படிங்கிறதா வந்து கேள்வி. ஸோ இது கூட யார் அக்ரிமெண்ட் போட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஏன் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அந்த க்ரூஸ் டூரிசத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இந்த வீக்குக்கான முக்கியமான எம்சிக்யூ. ஸோ இப்போது நம்ம அப்படியே ஃபாஸ்ட்டாக அந்த எம்சிக்யூஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரு தடவை ரிவிஷன் வந்து பண்ணிடலாம். ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து பாருங்கள். So first Inland Waterway Authority of India கூட யார் அக்ரிமெண்ட் போட்டிருக்கா? ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஓகேங்களா? ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து Inland Waterway Authority of India agreement போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் அந்த சொகுசு கப்பல் போக்குவரத்தை அதிகப்படுத்தணும், இந்த டூரிசத்தை ப்ரொமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த கலைச்செல்வன் அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுக்குறவங்களுக்கு எவ்வளோ கேஷ் ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்க அப்படின்னா ஆயிரம் ஒரு லட்சம் ரூபாய் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கலைஞர் எழுதுகோள் விருது சிறப்பாக இந்த இதழியல் துறை இதழியல் துறையில் செயல்பட்டவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அவார்டு தான் வந்து இந்த எழுதுகோள் அவார்டு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா நக்கீரன் கோபால் அவர்களுக்கும் சுகிதா சாரங்கி அவர்களுக்கும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அரண் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆப்பை எந்த அமைப்பு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா என்எல்சி, நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் இருக்கு இல்லையா, அவங்க தான் வந்து மார்ச் மாதம் வந்து சேஃப்டி வீக் வந்து கொண்டாடுவாங்க. அந்த சேஃப்டி வீக்கில் என்எல்சி என்ன பண்ணுறாங்க, அரண் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி மிஷன் த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிற இந்த மிஷன் எதுக்காக அப்படின்னா சப் சஹாரா ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட முந்நூறு குடும்பங்களுக்கு முந்நூறு மில்லியன் குடும்பங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி ப்ரொவைட் பண்ணுறதா வந்து இந்த மிஷன் த்ரீ ஹண்ட்ரட் முக்கியமான எய்ம். அடுத்து போல்கார்டு த்ரீ. ஸோ நியூஸில் போல்கார்டு த்ரீன்னு பார்த்துருப்போம். இந்த போல்கார்டு த்ரீ அப்படிங்கிறது எதோட தொடர்புடையது அப்படின்னா renewable energy, cotton farming. So இது வந்து காட்டன் ஃபார்மிங்கோட தொடர்புடையது. இப்போ நம்ம அந்த பிடி காட்டன் அப்படிங்கிற ஒரு வகையான காட்டன் வந்து பயன்படுத்துவோம் இல்லையா. இப்போ ரீசெண்டாக இந்தியாவில் அதிக மகசூல் தரக்கூடிய, அதிக விளை விளைச்சல் தரக்கூடிய பிடி காட்டன். இந்த பிடி காட்டன் அப்படிங்கிறதுனா இது வந்து நிறைய நோய்களை எதிர்த்து தாங்கி வாழக்கூடியதான் பிடி காட்டன். ஸோ இந்த பிடி காட்டன் இருக்கு இல்லையா, இந்த பிடி காட்டனுடைய அட்வான்ஸ், இந்த பிடி காட்டன் மொத்தம் மூணு ஸ்டேஜ் இருக்குது. அதோடைய மூணாவது ஸ்டேஜுக்கு பேர் தான் என்னன்னா போல்கார்டு. இந்த போல்கார்டு த்ரீ அப்படிங்கிறது பிடி காட்டனுடைய மூன்றாவது ஸ்டேஜ். ஸோ அடுத்து வேர்ல்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சமிட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற இந்த சமிட்டை யார் வந்து நடத்திருக்கா அப்படின்னா டெரி, டிஇஆர்ஐ, டாடா டாடா குரூப்புடைய டெரி அப்படிங்கிற இந்த ஒரு நிறுவனம் தான் வந்து நடத்திருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து வேர்ல்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் சமிட் வந்து டெரி நிறுவனம் வந்து நடத்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய தலைவராக ஏழாவது முறையாக மனகுமார் மிஸ்ரா அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஐஆர்எஃப்சி, ஐஆர்சிடிசி இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் என்ன இது கொடுத்துருக்காங்க, நவரத்னா ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அஃபீஷியல் லாங்குவேஜ், ஸோ எந்த இங்கிலீஷை அஃபீஷியல் லாங்குவேஜை எந்த நாடு வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ, அமெரிக்கா வந்து அவங்களுடைய அஃபீஷியல் லாங்குவேஜாக இங்கிலீஷ் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா குனு நேஷனல் பார்க்லேருந்து எந்த இரண்டு தேசிய பூங்காக்களுக்கு புலிக சிறுத்தைகள் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனி கிராஸ்லேண்ட், காந்தி சாகர். எங்கெங்க பனி கிராஸ்லேண்ட், காந்தி சாகர் இந்த ரெண்டு இடத்துக்கும் வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுறாங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரஞ்சி கோப்பை போட்டி, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரஞ்சி கோப்பை போட்டியை எந்த அணி வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா மகாராஷ்டிராவுடைய விதர்பா அணி. எங்க மகாராஷ்டிராவுடைய விதர்பா அணி வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய மொபைல் வேர்ல்டு காங்கிரஸ், இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய மொபைல் வேர்ல்டு காங்கிரஸ் வந்து எங்கே நடக்குது அப்படின்னா இது வந்து பார்சிலோனா, பார்சிலோனால தான் வந்து மொபைல் வேர்ல்டு காங்கிரஸ், பார்சிலோனால தான் வந்து மொபைல் வேர்ல்டு காங்கிரஸ் வந்து நடைபெறுது. ஸோ அதே மாதிரி சூட், ஸோ ஆதித்யா எல்வனுடைய சூட் அப்படிங்கிற இந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து எதை கண்டுபிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெர்னல், ஸோ கெர்னல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோலார் ஃபிளேரை இது வந்து கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ அடுத்து ஜன் ஔஷதி தினம், இந்த மக்கள் மருந்தகம், அது மட்டும் இல்லாமல் ஜென்ரிக் மருந்துகள்லாம் ப்ரொமோட் பண்ணக்கூடிய ஜன் ஔஷதி தினம் வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் ஏழாம் தேதி, ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் ஏழாம் தேதி ஜன் ஔஷதி திவாஸ் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அடுத்து சாக்ஷத் பஞ்சாயத் நேத்ரி அபியான் அப்படிங்கிற இது வந்து மினிஸ்டர் ஆஃப் பஞ்சாயத்து நடத்துகிறாங்க. இது எதுக்காக அப்படின்னா உமன் எம்பவர்மெண்ட்டுக்காக, பஞ்சாயத்து ராஜில் இருக்கக்கூடிய உமன் ஹெட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் சாக்ஷம் பஞ்சாயத் நேத்ரி அபியான் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். அடுத்து நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கண்டக்ட் பண்ண ட்ரைலேட்டரல் எக்ஸசைஸோட பேர் என்ன அப்படின்னா Desert Hunt twenty twenty five. Desert Hunt twenty twenty five அப்படிங்கிறது அந்த எக்ஸசைஸோட பேர். இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோத்பூரில். ஸோ ஜோத்பூரில் தான் இந்த எக்ஸசைஸ் வந்து நடந்திருக்கு. ஸோ அடுத்து இந்தியாவுடைய நோபல் பரிசு பெற்ற, அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற கைலாஸ் சத்யார்த்தி இருக்கார் இல்லையா, இவருடைய சுயசரிதைக்கு பேர் என்ன? தியாசாலை அப்படிங்கிறது தான் கைலாஸ் சத்யார்த்தியோட சுயசரிதை. அடுத்து நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு de addiction and rehabilitation centre ஆரம்பிச்சிருக்காரு. இதோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலங்கரை அப்படிங்கிறது தான் இதோடைய பேர். ஸோ அடுத்து ராஜாதித்ய சோழனுடைய பேரை எந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா சிஐஎஸ்எஃப் உடைய சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் உடைய ரெக்ரூட்மெண்ட் ட்ரைனிங் ஏஜென்சி அரக்கோணத்தில் இருக்குது. இதுக்கு தான் ராஜாதித்ய சோழனுடைய பேரை வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து சென்னை ரீஜனல் மெட்ராலஜிக்கல் சென்டருடைய ஹெட் யார், முதல் பெண் தலைவர் யாருன்னா அமுதா அவர்களை நியமிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து நாசாவுடைய பஞ்ச் மிஷன் அப்படிங்கிற இந்த மிஷன் வந்து எதுக்காக அப்படின்னா இது வந்து சன்னை ஆராயறதுக்காக உள்ள ஒரு மிஷன் தான் இந்த மிஷன். அதே மாதிரி ஜஹானி ஹுஸ்ரு ஃபெஸ்டிவல் அப்படிங்கிற இந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்து யாருடைய நினைவாக கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அமீர் குஸ்ரு அவருடைய நினைவாக வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அடுத்து நாசாவுடைய ரீசெண்டாக ஒரு மிஷன், நாசாவுடைய மிஷன் வந்து மூணுக்கு லான்ச் பண்ணாங்க. அந்த மிஷனோட பேர் என்ன அப்படின்னா ட்ரையல் பிளேசர் அப்படிங்கிறது அந்த மிஷனோட பேர். அடுத்து நாசாவுடைய ஸ்பேரெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு மிஷன் என்ன, இது வந்து ஒரு டெலஸ்கோப். இந்த டெலஸ்கோப் எதுக்கு அப்படின்னா தூரத்தில் இருக்கக்கூடிய கேலாக்ஸி எல்லாமே மேப் பண்ணுறதுக்காக கொண்டாடுறாங்க, கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ இதோட நமக்கு மார்ச் மந்த்துக்கான ரிவிஷன் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்லேருந்து பட்ஜெட் மற்றும் எக்கனாமிக் சர்வே வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதோட செஷனை முடிச்சுக்கலாம். Thank you.